அனைவருக்கும் வணக்கம். போகி பண்டிகை 14/1/2026 புதன்கிழமை அன்னைக்கு வருதுங்க. இந்த மார்கழி மாதத்தோட நிறைவு நாளை தான் நம்ம போகி பண்டிகைன்னு கொண்டாடுறோம். இந்த போகி பண்டிகை அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட வீட்டு தெய்வம், அப்புறம் நம்மளோட குலதெய்வம் இதெல்லாம் எப்படி வணங்கணும், அதை எப்போ வணங்கணும், அன்றைய தினம் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான வழிபாடு என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகையோட கொண்டாட்டத்தோட துவக்கம்தான் இந்த போகி பண்டிகை. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு தை திருநாளை சிறப்பித்து நம்ம சொல்கிற மாதிரி பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படிங்கிறது இந்த போகி பண்டிகையை பற்றி நம்ம சொல்கிற ஒரு சொல்லு. இந்த போகி பண்டிகை என்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா வீடெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணி பூஜை பொருள்கள்லாம் சுத்தம் பண்ணி அதே மாதிரி பொங்கல் வைக்க வேண்டிய பாத்திரத்தெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணி வைப்போம். புது பானை எடுக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மண்பானை எடுக்கிறவங்க அன்றைய தினம் புதுசாக எடுத்துகிட்டு வந்து வைப்பாங்க. வீட்டுக்கு தேவையான கரும்பு, வாழைப்பழம் இது மாதிரி மங்களகரமான பொருள்லாம் அன்றைக்கி நம்ம வாங்கிட்டு வந்து பொங்கலுக்கு முதல் நாள் இதை வாங்கிட்டு வந்து வச்சுடுவாங்க. அதே மாதிரி பழையன கழிதலும் புதியன புகுதலும், பழசெல்லாம் கொண்டு போய் அன்றைக்கி நம்ம போட்டு தேவையில்லாதெல்லாம் போட்டு நம்ம எரிச்சிருவோம். அன்றைய தினம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு உங்களுக்கு மாட்டு கோமியம் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வாங்கிட்டு வந்து அன்றைய தினம் வீடு முழுக்க நீங்கள் எங்கே பார்த்தாலும் நீங்கள் தெளிச்சிடுங்க. இது தெளிக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் உள்ள பீடைகள் எல்லாம் ஒழியும் அப்படின்னு எவ்வளவு நம்ம வந்து நம்ம தீய சக்தி வீட்டில் இருந்தாலும் சரி, எவ்வளவு கெட்டது இருந்தாலும் சரி, பீடைகள் இருந்தாலும் சரி, இதன் மூலமாக வெளியேறும் அப்படின்னு ஒரு நம்பிக்கைங்க. அதனால் கண்டிப்பாக கிடச்சிச்சினாக்கா நீங்கள் கோமியம் இப்போ கூட கடைகள்லாம் கூட கிடைக்கிது. அந்த கோமியத்தை தண்ணி கலந்து வீடு முழுக்க நீங்கள் வீட்டை சுத்தம் பண்ண பிறகு வீடு முழுக்க தெளிச்சிடுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை வழிபடுறதுக்கும் வீட்டு தெய்வத்தை வழிபடுறதுக்கும் மிக முக்கியமான நாளுன்னு சொல்லலாங்க. இந்த வழிபாட்டு முறையை காலையில் 7 மணிலேருந்து இரவு 9:30 மணி வரையும் நீங்கள் செய்யலாம். இந்த 7 மணிலேருந்து 9:30க்குள்ளே எந்த நேரம் உங்களுக்கு வசதிப்படுதோ அந்த நேரத்தில் இந்த வழிபாட்டு முறையை கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. பூஜை அறையில் ஒரு கலசம் வைங்க. அதாவது ஒரு செம்பில் தண்ணீர் வச்சு கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதில் ஒரு எலுமிச்சம்பழம் போடுங்க. 1 ரூபா நாணயம் ஒன்று போட்டு அந்த கலசத்து மேலே கொஞ்சம் வேப்பிலையை வச்சு அது மேலே கொஞ்சம் பூவை வச்சுடுங்க. அது அந்த சொம்புக்கு வந்து நீங்கள் எப்பொழுதும் மாதிரி சந்தனம் குங்குமம் வைங்க. அதே மாதிரி திருநீர் பட்டை போட்டுட்டு அப்புறம் குங்குமம் சந்தனம்லாம் வைங்க. இதை வந்து உங்கள் குலதெய்வத்துக்காக நீங்கள் செய்கிற முக்கியமான வழிபாடு. அதனால் இதை செய்யுங்க. நீங்கள் இது மாதிரி நீங்கள் வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கிங்க. அது ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, இந்த கலச பூஜை மிகவும் ஒரு சக்தி வாய்ந்ததுங்க. இந்த பூஜையை நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. இதுக்கு வேறு ஒன்றும் இல்லைங்க. இப்போ நான் சொன்னதான், ஒரு சொம்பில் சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கிட்டு அதில் நீங்கள் மஞ்சள் கொஞ்சம் 1 ரூபா நாணயம், ஒரு எலுமிச்சம்பழம் போட்டு மேலே வேப்பலை பூ எல்லாம் வச்சுருங்க. வச்சுட்டு உங்களோட குலதெய்வத்தை பேரை சொல்லி மனசார வேண்டிக்கிங்க.
இது எல்லாம் நீங்கள் வந்து வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ண பிறகு தான் இதை நீங்கள் செய்யணும். அதாவது காலையில் 7லேருந்து நைட்டு 9:30க்குள்ளே எப்போ வேணாலும் இந்த பூஜையை நீங்கள் செய்யலாங்க. மனசார உங்களுக்கு தேவை என்னவோ உங்களுடைய கோரிக்கைகளை உங்கள் குல தெய்வத்திட்ட நீங்கள் வேண்டிக்கிங்க. அந்த சொம்பும் அந்த நீர் எல்லாமே அப்படியே பூஜை அறையிலேயே இருக்கட்டும். அப்புறம் வந்து தயிர் சாதம் அன்னைக்கு செஞ்சு நம்ம படையல் போடுறது மிக மிக முக்கியமானதுங்க. ஒரு நுனி இலையை போட்டு தயிர் சாதம் பண்ணி அந்த இலையில வச்சு மேலே வந்து ஒரு 5 இடத்துல ஒரு வாழைப்பழத்தை பிச்சு ஒரு 5 இடத்துல வாழைப்பழத்தை வச்சுருங்க. அதேமாரி வெல்லத்தை எடுத்துக்கோங்க. வெல்லம் கொஞ்சம் 5 இடத்துல அந்த வாழைப்பழத்தோடையே சேர்த்து வச்சுடுங்க. நீங்கள் இந்த பூஜையை முடித்த பிறகு வீட்டில் உள்ள எல்லாருக்கும் அந்த வெல்லம், வாழைப்பழம், இந்த தயிர் சாதம் கலந்த சாதத்தை எல்லாருமே சாப்பிடலாங்க. மிச்சம் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் பசுமாட்டுக்கு அன்னைக்கு கொடுக்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி அந்த சொம்பு தண்ணி அப்படியே பூஜை அறையிலே இருக்கட்டும். மறுநாள் காலையில் பொங்கல் அன்னைக்கு காலையில் எடுத்து வீடு முழுக்க அந்த நீரை நீங்கள் தெளிங்க. உங்களுக்கு வந்து குலதெய்வத்தோட வாசம் கண்டிப்பாக இருக்குங்க. மிச்சம் உள்ள தண்ணியை கால்படாத இடத்துல நீங்கள் ஊற்றிடுங்க. கால் படுற இடத்துல, மிதிக்கிற இடத்துலலாம் அதை ஊற்றிடாதீங்க. அதை நம்ம குலதெய்வமாக நினச்சி நம்ம பாவித்து நம்ம வந்து அதை பூஜை பண்ணது. அதனால் வீடு முழுக்க தெளிச்சுட்டு மிச்சத்தை வந்து கால்படாத இடத்துல நீங்கள் ஊற்றிடுங்க. அதே போல் குலதெய்வத்தை நினச்சி துள்ளு மாவு இடித்து கூட வைக்கலாங்க. வெறும் மாவு, பச்சரிசி மாவு இடித்து அதில் சர்க்கரை கலந்து நீங்கள் வச்சு பூஜை பண்ணிவிட்டு அதே மாதிரி வீட்டில் உள்ள எல்லாருமே சாப்பிடலாங்க. இதை நம்ம எதுக்கு நம்ம செய்கிறோன்னா, நம்ம குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைக்கிறதுக்கும், நம்ம வீட்டில் இருக்கும் தீமைகள்லாம் போய் துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாம் விலகி நன்மைகள் மகிழ்ச்சி இது மாதிரி இது அனைத்தும் நிறைய நமக்கு வந்து சேரணும், அனைத்து செல்வ வளமும் நமக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த குலதெய்வ வழிபாடு. அன்றைய தினம் வீடு வாசலாம் நீங்கள் சுத்தம் பண்ண பிறகு வாசல்லையும் அதே மாதிரி நீங்கள் பூஜை அறையில் வைக்கிற மாதிரி வாசலில் நிலவாசல்லையும் மாயிலம் தோரணம் கட்டி அதோட வேப்பிலையும் தொங்க விடுங்க. அம்பாளோட அனுக்கிரகம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். எதிர்மறை சக்தியெல்லாம் விலகி நேர்மறை சக்தி வீட்டுக்கு வரும். இந்த போகி அப்படின்னா என்ன, இந்த போகியை நம்ம எதுக்கு கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மழைக்கு அதிபதியான இந்திரனோட கட்டளையால் மக்கள் வந்து எல்லாரும் செழிப்பாக வாழ்ந்து சுகபோகங்களை அனுபவிச்சுட்டு இருந்தாங்களாங்க. அதனால தான் நம்ம இந்திரனுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அந்த போகி பண்டிகையை நம்ம கொண்டாடுறோம். மேலும் மார்கழி மாதம் முழுவதும் நோம்பிருந்து 30 பாசுரங்களை பாடிய ஆண்டாள் இறைவனையே மனம் புரிந்து சுகபோக இன்பங்களை அனுபவித்தாங்களாம். அதன் காரணமாகவும் நம்ம மார்கழி மாதத்தின் கடைசி நாளான
போகி பண்டிகையை நம்ம கொண்டாடுறோம்.
அதே போல் தேவர்களோட இரவு காலமாகிய தட்சிணாயனம் உத்தராயணம், அதாவது பகல் காலம் தை மாதம் 1ஆம் தேதி முதல் தொடங்க இருப்பதால் அதை வரவேற்கும் விதமாக தான் நம்ம இந்த போகியை கொண்டாடுறோம். இந்த போகியல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா பித்ருக்கள் நம்ம வீடு தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால் அன்றைய தினம் அவர்களுக்கு பிடித்த உணவு வகைகளையும் நம்ம செய்து வச்சு நம்ம சாம்பிராணி போடும் பொழுது அவங்களும் மனசு குளிர்ச்சி அடைவாங்க, திருப்தி அடைவாங்க, நமக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதம் வழங்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த போகியில் பழசெல்லாம் போட்டு எரிச்சிடுங்க. பழசெல்லாம்னா நீங்கள் வீட்டில் உள்ள கேரி பேக்கு இது மாதிரி பிளாஸ்டிக் உள்ளது இதெல்லாம் கண்டிப்பாக எரிக்கக்கூடாதுங்க. எரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எரிக்காதீங்க. எதுக்கு வந்து இது வந்து சாஸ்திரப்படி முன்னாடி சொன்னதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த காலத்தில் விவசாயம் பண்ணுறவங்க வீட்டில் இந்த சாக்கு அப்படின்னு சொல்கிற கோணி பைகள் இருக்கும். அப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த முறம் வந்து எல்லாமே மூங்கிலால் தான் செய்யப்பட்டிருக்கும். அதனால் இந்த முறம் கூடை இந்த மாதிரி கோணிப்பை இந்த மாதிரி பழைய துணிகள் அது மாதிரி போட்டு பழசெல்லாம் எரிப்பாங்க. அதோடு அந்த போகிகள் பீடையெல்லாம் போகும், பழசெல்லாம் கழிஞ்சிடும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் இப்போ உள்ள காலங்களில் முறம்லாம் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்லேயே வந்துருச்சு. கேரி பேக் அப்படிங்கிறது அந்த பிளாஸ்டிக் தான் நிறைய இருக்குது. அதனால் அது வந்து உங்களுக்கு காற்று மாசுபாடு மக்கள் மற்றும் பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து உடல்நிலை கேடு வந்துடும். அதனால் அது மாதிரிலாம் செய்யாமல் இது மாதிரி பழைய துணிமணிகள், இது மாதிரி பழைய வாறுகோல் இது மாதிரி இதெல்லாம் இருக்கு இல்லையா, துடைப்பம், பழைய செப்பல் இது மாதிரி உள்ளதை மட்டும் நீங்கள் போட்டு தீயில கொளுத்துங்க. எரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில பேர் பார்த்திங்கன்னா அந்த டயர் எல்லாம் போட்டு எரிச்சிட்ருப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் அது மாதிரிலாம் செய்யவே செய்யாதீங்க. அது ரொம்ப காற்று மாசுபாடு, அதே மாதிரி மனுஷருக்கும் ரொம்ப வந்து நோயை வந்து உண்டு பண்ணும். அதெல்லாம் போட்டு எரிக்கவே கூடாதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சபரிமலையில் இந்த மகர ஜோதி ஜனவரி 16, அதாவது அந்த போகியல் அன்னைக்கு தாங்க மகர ஜோதி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. கண்டிப்பாக முடிஞ்சவங்க மகர ஜோதி பாருங்கள். மாலை போட்டிருக்கவங்க நீங்கள் மலைக்கு போய் பார்த்துருவீங்க. அதே மாதிரி வீட்டில் உள்ள பக்தர்கள், ஐயப்பனை நினச்சிட்ருக்க பக்தர்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் உள்ள டிவிலேயோ உங்கள் செல்லுலையோ எதுலேயோ நீங்கள் இந்த மகர ஜோதியை அன்னைக்கு பார்க்குறது ரொம்பவே நல்லதுங்க. அதுவும் இந்த ஜனவரி 14 தாங்க வருது. குலதெய்வத்தோட ஆசையாலையும் முன்னோர்களோட ஆசையாலையும் உங்களுக்கு இந்த வருடம் மிகவும் சிறந்த வளமான ஆண்டாக அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.